வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. ஜானகி வந்து சம கோவத்தில் வந்து இருக்காங்க. என்ன தைரியம் இருந்தால் பத்மா இப்படியெல்லாம் பண்ணுவான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி. அப்பன்னு பார்த்து ஜானகி வந்து கேட்குறாங்க பத்மா கிட்ட, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க பத்மா? உன் மனசில் ஓடுற ஓட்டம்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா? என்ன நீ சொல்கிறீங்க? இந்த குடும்பத்துக்கு மீறி நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, மாயாவை ஏன் உனக்கு பிடிக்கவே இல்லைன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஆமாம் நீ மாயாவை எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்காதுதான் அப்படின்னு சொல்லி பார்வதி முன்னாடியே பேசுகிறாங்க. என்னது இப்படியெல்லாம் வந்து ஒத்துக்கிறாங்க? நான் எப்போதும் உண்மை பேசி தான் பழக்கம். ஓ, அந்த அளவுக்கு ஆயிடுச்சா? அப்புறம் ஏன் நீ இப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்ருக்க? சீனுக்கும் நம்ம சாருக்கும் முடிச்சு போட்டு பார்க்கணும்னு நினைக்கிறியான்னு ஜானகி அம்மா வந்து கேட்குறாங்க. உடனே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்களாக ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? மாயா என்னை ஆரம்பத்தில் அடிச்சிருக்கா, அது மட்டும் இல்லாமல் என் பேச்சை கேட்டு நடந்ததே இல்லை. சீனுக்கும் நல்ல மனைவியாக இருப்பாளா இல்லையான்னு தெரியல, அதுக்காக தான் நான் எனக்கு பிடிக்காத மருமகன்னு சொன்னேன். அதுக்குன்னு நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்க அண்ணி, இதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது நம்ம மணி எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கு இவ பண்ண சதி எல்லாம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இதை எப்படி இவ மாற்றி வந்து பேசிகிட்டு இருக்கான்னு சொல்லி மணியும் ரொம்ப வந்து ஆவேசமாக இது எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. தங்கச்சி இவ சும்மா வந்து நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கா, என்னடி நினச்சிட்டு இருக்க நீ உன் மனசுலன்னு சொல்லி மணியை வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து விடுங்கண்ணே, இவங்களோட எண்ணமும் செய்யணும் என்றைக்குமே வந்து நடக்காது. ஏன்னா இவங்க நினச்சதுக்கு அகென்ஸ்டாக தான் நடக்க போகுது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஏதாவது ஒன்றால் இந்த கல்யாணத்தில் ஏதாவது சின்னதாக மாயா வாழ்க்கையில் ஒரு விரிசல் வந்துச்சுன்னா மாயா என்னோட பொண்ணு, பார்த்துக்க, நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். சாருமதி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. சாரு, நீ ஏன் இப்படியெல்லாம் வந்து இவங்க பேச்சை கேட்டுட்டு ஆடிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு சுத்தமாக தெரியல. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி நீங்களே இப்படியெல்லாம் வந்து பேசுகிறீங்களே, என்ன நினச்சிக்கிட்டு இது மாதிரிலாம் பேசுகிறீங்க? சாரு, நீ சின்ன பொண்ணு, அதனால தான் நான் உனக்கு எடுத்து சொல்லிகிட்டு இருக்கேன். நீ என்னோட பொண்ணு மாதிரி தான். ஆனால் நீ கண்டிப்பாக என் பேச்சை கேட்பியா இல்லையான்னு தெரில. ஆனால் இவங்க பேச்சை மட்டும் கேட்காத, அவளை தான் சொல்லுவேன். அப்படியே உனக்கு சீனு உன்னை விரும்புவானா? இவங்க சொல்கிறபடி ஏதாவது ஒரு விஷயம் அதிரடியாக நடந்தால் கூட கண்டிப்பாக சீனு எக்காரணம் கொண்டு உன்னை ஏற்றுக்கவே மாட்டான். பிரிஞ்சு நின்று வாழ்ந்தாலும் வாழ்வான் தவிர உன் கூடலாம் அவன் சேர்ந்து நின்று வாழ மாட்டான். இந்த பொண்ணை ஏமாற்றி ஏதாவது ஒன்று பண்ணலான்னு சொல்லி யோசிச்சிங்க, அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. மாயா ரொம்ப புத்திசாலி. நீங்கள் மாயாவோட வாழ்க்கைக்கு ஏதாவது சின்னதாக ஒரு இடையூறு வர மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு, நான் உங்களை சும்மா விட மாட்டேன். நான் புவனேஸ்வரியே பந்தாடியவ. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்களாம் ஏமாத்துறோம். அண்ணி என்ன நீ நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நீங்களாம் இப்படி பேசுகிற அளவுக்கு நான் என்ன பண்ணிட்டேன்? நான் எதுவுமே பண்ணலைங்கிற மாதிரி ஜகா வாங்கி பேசும்போதே காலையிலேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் பத்மா. நீ இங்கேருந்து அங்கே போகிறது, அப்புறம் அங்கே ரகசியமாக வந்து பேசுகிறது, இது எல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா?
உங்கள் அண்ணனுக்கும் இது எல்லாம் நல்லாவே தெரியும். சரி ஐயோ பாவம் ஐயோ பாவம்னு தங்கச்சி தங்கச்சின்னு சொன்னால் ஓவராக தான் பண்ணிகிட்டு இருக்க. அண்ணா என்னை மன்னிச்சிருங்க, உங்களை எங்கள் வீட்டில் வந்து தங்க வச்சதுக்கு இப்படி தான் பண்ணுவீங்களா? என் பொண்ணுக்கு மட்டும் ஏதாவது ஆகட்டும், நான் உன்னை சும்மா விட மாட்டேன், சாட்டை ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. மணி வந்து சாட்டை எடுத்துகிட்டு வந்து கையில் வந்து கொடுக்குறாங்க. நீங்களே வந்து எடுத்துகிட்டு வந்து காட்டுங்க, அப்போ தான் இவங்க திருந்துவாங்க, இல்லாட்டி திருந்தவே மாட்டாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. என் கையால் அடி வாங்கினதெல்லாம் மறந்து போயிட்டியா அப்படின்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்டும் வந்து மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னங்க அன்னைக்கு வந்து எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களா? அண்ணி நீங்கள் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, சும்மா இவர் இதை சொன்னார் அதை சொன்னாருன்னு சொல்லி இவர் ஏதாவது ஒரு விஷயத்தையாவது உருப்படியாக வந்து கேட்டு சொல்லியிருக்காரா? ஏதாவது அரைக்குறையாக வந்து கேட்டுட்டு இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, கல்யாணத்தை நல்ல விதமாக வந்து நடத்தி முடிக்கணும் நாங்களே யோசிச்சுட்டு இருக்கோம், நீங்கள் என்ன இஷ்டத்துக்கு வந்து பேசிகிட்டு இருக்கீங்க? அன்னைக்கு சந்தேகம் வந்துருச்சு, இப்போ நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதே அப்படின்னு பத்மாவும் பார்வதியும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பார்வதி, உன்னை சிவராமன் கிட்ட மாட்டி கொடுக்கணுமா? பார்த்துக்க, என் அளவுக்கு அவங்க பொறுமைசாலியெல்லாம் இல்லை, எடுத்தோம் கவுத்தோம் தான் சிவராமன் முடிவெடுப்பாங்க. ஆல்ரெடி உனக்காக என்னென்னலாம் பேசியிருக்காங்கன்னு சிவராமன் ஞாபகப்படுத்தி பாரு அப்படின்னு சொல்கிறப்ப, சிவராமா இங்கே வா ஏன் அப்படின்னு சொல்லும்போது, மாமா அவசியம் வரணுமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் சும்மா தான் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது சிவராமனும் வந்துடுறாங்க அந்த இடத்துல. என்ன பார்வதி, 3 பேர் இங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க, என்ன விஷயம், இவங்க எதுவும் தப்பு பண்ணிட்டாங்களான்னு சொல்லி சிவராமன் வந்து கையை வந்து முறுக்குறாங்க. அப்போன்னு பார்த்து சும்மானு இருங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல பார்வதி நம்ம சிவராமனை கூட்டிகிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஆளை விடுங்கப்பா சாமி, அவங்களுக்கு நல்லது நடந்தால் என்ன, வேறு என்ன நடந்தால் எனக்கு என்ன, நான் எதுக்கு அங்கே நின்றுக்கிட்டு என் வாழ்க்கையை வந்து இது மாதிரிலாம் வந்து கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி வச்சுட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்துக்க, கூட நின்று சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாருக்குமே வந்து தகுதி இருக்காதுமா. இவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு இருந்தேன்னு வச்சுக்கியேன் தன்னந்தனியாக நிற்க வேண்டிதான். நீ சாதிச்சிடலாம்னு நினைக்காத, 2 கை தட்டினா மட்டும்தான் சத்தம் வரும், ஒரு கை மட்டும் வச்சுக்கிட்டு தட்டினா சத்தம் வராது. உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். சீனுவை ஏமாற்றணும்னு நினச்சேன்னா நீ தான் ஏமாந்து போயிடுவ சாருமதி, பார்த்துக்க. இல்லாட்டின்னு வச்சுக்கியேன் இன்னமும் இவங்க பேச்சை தான் கேட்பேன்னு சொல்லி ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தா அந்த ஆட்டத்தை எப்படி மாற்றணும்னு எனக்கும் நல்லா தெரியும், மாயாவோட அப்பா ரகுராமுக்கும் நல்லா தெரியும். பார்த்துக்கங்க, எல்லாத்துக்கும் ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் ஆடுற ஆட்டம்லாம் அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா உங்களை யாரையும் வீட்டில் வந்து வச்சுருக்க மாட்டாப்புல. உஷாராக வந்து இருந்திருக்கங்க. மாயா அவ்வளோ நல்லது செஞ்சிட்ருக்க மாயாவையே அவங்களுக்கு சின்னதாக மனஸ்தாபங்கிறனால தள்ளி வைக்கிறாங்க. நீங்கள் பண்ணுற சதியெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்னு யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு நாடகம் சதி எல்லாத்தையும் பண்ணி பாருங்கன்னு சொன்னோன்னே யோசிச்சு பார்க்குறாங்க. ஒரு வேளை அண்ணங்கிட்ட நம்ம கேட்டால் என்ன நடக்குங்கிற மாதிரி சொல்கிறப்ப அடிவு தான் கண்ணுக்கு வந்து தெரியுது, ஒன்று பக்குன்னு வந்து ஆயிடுது. அந்த இடத்துல நம்ம பத்மாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்ன கனவுல நல்லா அடித்தாரா, பார்த்துக்க, இன்னொரு வாட்டி இந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்க மாட்டேன், என் பொண்ணோட வாழ்க்கை தான் எனக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லி ஆவேசமாக செமையாக வந்து மாதம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அவங்க பாட்டுக்கு வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து சீனு இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்ன ஆச்சு அத்தை? ஏன் என்னாச்சு? நீ யாரை ரொம்ப அளவுக்கு அதிகமாக லவ் பண்ணுற தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி சாருமதி முன்னாடியே நம்ம ஜானகி அம்மா வந்து கேட்குறாங்க. நான் மாயாவை தான் லவ் பண்ணுவேன். சரி, மாயாவை பிரியிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி நம்ம பத்மா ஒரு கேள்வி வந்து கேட்ட உடனே செமையாக வந்து முறைக்கிறாங்க நம்ம ஜானகி. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, மாயா எங்கே இருக்காளோ அங்கே தான் நான் இருப்பேன். ஒரு மாட்டி அந்த சூழ்நிலை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு சாருமதி கேட்குறப்ப இவ சத்தியமாக வந்து திருந்த மாட்டான்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம ஜானகியம்மா. எனக்கு மாயா மட்டும்தான், எக்காலத்துலேயும் அவளை விட்டு கொடுக்க தயாராகவே இல்லை. அப்படியே ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா நான் என்ன செய்வேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு ஒன்று சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. என்ன ஆச்சு, இது மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, இது மாதிரிலாம் கேட்டதே இல்லையேன்னு சொல்லி ஜானகியம்மா வந்து கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ போயிட்டு வாங்குற மாதிரி சொல்லி அமுச்சு வச்சிடுறாங்க. பார்த்துக்க, நான் சொல்லி பார்த்தேன் உனக்கு புரியலை, ஏன்னா அந்த அளவுக்கு இவ பேசி உன்னை மயக்கி வச்சிருக்கா சாரு, அவளை தான் சொல்லுவேன் அப்படின்னு மணியும் சொல்லிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. என்ன ஆச்சு, ஏன் இப்படியெல்லாம் வந்து அத்தையும் நம்ம அப்பாவும் வந்து நின்றுக்கிட்டு இருந்தாங்க, அப்படி என்ன விஷயமா இருக்கும் ஒன்றும் புரியலன்னு சொல்லி சீனு வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவர் வந்து கடைக்கு குடோனில் ஏகப்பட்ட லக்கேஜ்லாம் வந்திருக்கு போல இருக்குது, துணி ஸ்டாக்லாம் அதெல்லாம் கரெக்டாக வந்திருக்கா இல்லையான்னு சொல்லி பார்க்குறதுக்காக வந்து கடைக்கு வந்து போயிட்டே இருக்காங்க. பார்த்தீங்களா ஜானகி அத்தை என்ன மாதிரியெல்லாம் கேள்வி கேட்குறாங்க. சந்தியாவோட பொண்ணு இல்லை, அவங்க பொண்ணுக்காக அவங்க இது மாதிரி தான் யோசிப்பாங்க, நம்ம தான் யோசிக்கணும். ஆனால் அவங்க சொன்ன விஷயத்துலேயும் ஒரு வேலிடான பாயிண்ட் இருக்குது. நமக்கு எதிராக யாரும் சொன்னாங்கன்னா அவங்கள பிடிக்காம இப்படியெல்லாம் கேட்டுட்டாங்கன்னு சொல்லி கோவப்படுறத விட அவங்க சொன்ன விஷயத்த யோசித்து பார்க்கணும். எல்லாமே 100க்கு 100 சரிதான், அதுக்கு என்ன நம்மக்கிட்ட பதில் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சாருமதி வந்து கேட்டுட்ருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்லி பார்வதி கேட்டோன்னே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஓ, இவ்வளோ சுதாரிச்சுக்கிட்டாங்களா, இனிமேட்டு நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் அப்படின்னு பேசுகிற மாதிரி காட்டி எபிசோடை வந்து செம்ம மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.